தேடும் அன்பு தெய்வம் என்னை தேடி வந்த நேரம் கோடி நன்மை கூடும், பூவில் வாழும் நிலைகள் மாறும், வாழும் நிலைகள் மாறும். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை இந்த வாழும் காலம் போதும். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை எந்த வாழும் காலம் போதும். தேடும் அன்பு தெய்வம் வார்த்தையாகி நின்ற இறைவன், இந்த வாழ்வை தேர்ந்த தலைவன். வார்த்தையாகி நின்ற இறைவன், இந்த வாழ்வை தேர்ந்த தலைவன். பாரில் எங்கும் போது பாவை தந்து அந்த பாதையில் அழைத்த அறிஞன், காலம் கடந்த கலைஞன் என் தலைவன். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதையின் வாழும் காலம் போதும். குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்மளை இன்னைக்கு தேடி ஓடி ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க. அப்படி தேடி ஓடி வந்திருக்கிறவங்கள நீங்கள் நோட்டீஸ் பண்ணாமல் என்ன குட்டீஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்போது இந்நேரம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நிறைய பேரை தேடி நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கூட இவங்க இருக்கணும், நமக்கு இவங்க கூட இருந்தாலே நமக்கு நிறைவாக இருக்கும்லாம் நம்ம நிறைய பேர் அந்த உலகப்புறமாக தேடி ஓடுவோம். அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் இன்னைக்கு நம்மளை தேடி ஓடி ரொம்ப நேரமாக என்ன பண்ணுறாங்களாம், காத்துட்ருக்காங்களாம் குட்டீஸ். அப்போது எங்கே போகிறீங்க எல்லாரும்? எந்திரிச்சு வெளியில் போய் பார்க்க போகிறீங்களா? இல்லை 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 இல்லை, ஏசப்பா வெளியிலலாம் கிடையாது. நம்ம இருதயத்தை எப்போ நம்ம அவருக்காக திறப்போம்னு நம்ம இருதயத்துக்கு வெளியில் காத்துட்டு நிற்கிறாங்களாம் குட்டீஸ். ஏசப்பாவை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அவர் இப்போ மட்டும் கிடையாது, நம்ம உருவான நாள்லேருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் நம்மளுடைய அன்புக்காக காத்திருந்து நம்மளுடைய அன்புக்காக ஏங்கி ஏசப்பா என்ன பண்ணுறாங்க, தவிக்காங்களாம் குட்டீஸ். நம்ம இதை இப்படி ஒரு விஷயம் நமக்கு நடக்குதுங்கிறதே தெரியாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? நம்ம யாருடைய அன்புக்காகவோ ஏங்கி, நம்ம யாருடைய அன்புக்காகவோ காத்திருந்து அழுது புலம்பி நம்மளுடைய நாட்களை வீணாக்குவதோட நம்மளை அப்படி பார்க்கும்போது ஏசப்பாக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் என் பிள்ளைக்காக நான் காத்துட்ருக்கிறேன், என் பிள்ளை என்னை அன்பு செய்யாதானா, என் பிள்ளை இன்னொருத்தவங்ககிட்ட போய் காத்துட்டு இருந்து அழுதுட்டு இருக்குதுன்னு ஏசப்பா கவலைப்படுவாங்கல்ல குட்டீஸ்.
கண்டிப்பாக ஏசப்பாவோட இருதயத்தில் அப்படி ஒரு வலி கண்டிப்பாக இருக்கும் குட்டீஸ். அப்போது இந்த நாளில் நம்ம அதை எப்படி சரிப்படுத்துறது அப்படிங்கிறது தான் அருமையான நம்ம பாடலாக பார்த்தோம். என்னன்னா, அவர் நம்மளை தேடுறாரு. தேடுறது மட்டும் இல்லாமல் தேடி வந்து நம்ம எப்போ கதவை ஓப்பன் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணி காத்துட்ருக்காரு. நம்மளுடைய இருதயத்தில் அவருக்கு இடம் கொடுக்காம நமக்கு அப்படி என்ன குட்டீஸ் நமக்கு நிறைவு கிடைச்சிட போகுது? இந்த உலகத்தில் எல்லாமே இப்போ நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு அம்மா அப்பா இருப்பாங்க. நம்ம நினச்சபடிலாம் நடக்கிறத கேட்கறதுக்கு கூட நம்ம கூட எல்லாருமே இருப்பாங்க. ஆனாலும் நமக்குள்ள ஒரு சஞ்சலம் இருக்குல்ல, ஆனாலும் நமக்குள்ள ஒரு போராட்டம் இருக்குல்ல, ஆனாலும் நம்ம எதையோ குறித்து யோசிச்சுட்டு இருக்கோம்ல. அப்போ நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கிடணும். எல்லாமே நம்ம கூட இருந்தாலும் ஏசப்பா நம்மளுடைய இருதயத்தில் முதலாவதாக எப்போ இருக்காங்களோ, அவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நம்ம எப்போ கொடுத்து அவருக்காக நம்மளுடைய இருதயத்தை திறந்து வைக்கிறோமோ, கண்டிப்பாக நம்மளுடைய இருதயம் எதுவும் இல்லைனாலும் கூட நமக்கு நிறைவாக இருக்குமாங்க குட்டீஸ். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட ஒரு நிறைவை நமக்கு கொடுக்கிற தேவனா நம்ம கூட இருக்கிறாங்க. இந்த நாள்லையும் சங்கீதம் 121:3 உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். என்னது, நம்ம எல்லாருமே தூங்குற நேரம் நமக்கு என்னனாலும் நடக்கலாம், நமக்கு எந்த வழியிலனாலும் ஆபத்து வரலாம். ஆனால் நம்ம காக்கிற, நமக்காக காத்திருந்து நம்மளை பாதுகாக்கணும்னு நினைக்கிற ஏசப்பா ஒரு நொடி கூட கண்ணயராம நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி பார்த்துட்ருக்காங்களாம் குட்டீஸ். அப்படிப்பட்ட தேவன் நம்ம கூட இருக்கும்போது, அவர் நம்மளை இருதயத்தில் வரணும்னு ஆசைப்படும் போது நம்ம ஏன் அதை அவாய்ட் பண்ணணும்? ஸோ இந்த நாளில் கண்டிப்பாக ஏசப்பாவுடைய கரங்களில் நம்மளோட இருதயத்தை கொடுப்போம். நம்மளுடைய இருதயத்துக்குள்ளே வரும்போது நமக்குள்ளே இருக்கிற எல்லா கவலைகளும் போராட்டங்களும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிரும் குட்டீஸ். ஸோ மொத வேலையாக நம்மளோட இருதயத்தை நம்ம இப்போ ஒருவேளை தூய்மையாக இல்லாமல் வைத்திருந்தோம் அப்படின்னா அவரிடத்துல மன்னிப்பு பெற்று நம்மளோட இருதயத்தை தூய்மையாக்கி அவர் வரவேற்று நம்ம என்ன பண்ணிக்குவோம், முதலாவதாக அவரை உள்ளே கொண்டுட்டு போய்க்குவோம். கண்டிப்பாக அவர் முதலாக உள்ளே போகும்போது நம்மளோட இருதயத்துக்குரிய எல்லா தேவைகளையும் அவர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு வருவார் குட்டீஸ். ஸோ அதுக்காக நம்ம ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி எப்பா தகப்பனே. இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் இந்த புதியதொரு நாளை கொடுத்து எங்களை இம்மட்டுமாய் பலப்படுத்தி வழிநடத்திருக்கிறீங்க. நீங்கள் எங்களை ஒரு காலமும் கீழே விழாதபடிக்கு எங்களை பலப்படுத்துகிற தேவனா, எந்த சூழ்நிலையிலும் தலை குனிஞ்சு போகாதபடிக்கு எங்களை பலப்படுத்துறீங்க. நீங்கள் எங்களை எவ்வளவு அன்பு செய்கிறீங்கிறது நீங்கள் எங்களுக்காக காத்திருக்கும் போதே எங்களுக்கு தெரியுது டாடி. இம்மட்டுமா எங்களை பலப்படுத்தின தேவன், இனியும் கூட உமது அன்பை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் உங்களோட நடப்பதற்கு எங்களை முழுவதுமாக உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.
ஆமென்.